பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது யோபு எழுதின புத்தகம் அதிகாரம் 5வது அதிகாரத்துல 24வது வசனம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னுடைய வீட்டுல சமாதானமே இல்லைங்க. என் வீட்டுல ஒரு அமைதியே இல்லை. சஞ்சலத்தோடு கூட, கவலையோடு கூட, நான் வேதனையோடு கூட இருக்கிறேன். எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமா? ஆண்டவர் எனக்கான ஒரு அமைதியை தருவாரா? என் வீட்டுல ஒரு சமாதானம் கிடைக்குமா அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு அருளுகிற அந்த வார்த்தை, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சமாதானத்தோடு இருக்க உலகம் தரக்கூட முடியாத ஒன்றுதான் அந்த சமாதானம். யாராலையும் தர முடியாது. அது நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவராலே அது சாத்தியமாகும். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இனி உங்க வீட்டுல சமாதானத்தோட இருப்பீங்க. இனி உங்க வீட்டுல அமைதி குடிகொண்டு இருக்கும். இனி உங்க வீட்டுல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூட இருக்கும். ஆண்டவர் உணர்த்துகிற வார்த்தையும் அதுதான். அதனுடைய பிற்பகுதியை நீங்க பாத்தீங்கன்னா, உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். குறைவை நிறைவாக்குகிற தேவன், குறைவை மாற்றுகிற தேவன், குறைவை சீர்படுத்துகிற தேவன், அதுதான் நம்முடைய ஆண்டவர். அவரை விசுவாசம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, எங்களுடைய வீட்டுல சமாதானம் இருக்கட்டும். ஆண்டவரே, எங்க வீட்டுல ஒரு குறையும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எங்களுக்கு நிறைவாக்கி தாங்கப்பான்னு சொல்லி ஏசப்பாட்ட கேளுங்க. கர்த்தர் அதை நிறைவேற்றி தர வல்லவராயிருக்கிறார். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க செய்வேன் என்று சொன்ன தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கின்ற பொழுது ஒரு குறைவும் இல்லாமல் அனைத்தும் நிறைவாக இருக்கும் என்று சொன்ன வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலேயும் கூட ஆண்டவரே, எங்களுடைய கூடாரம் சமாதானமாகவும், ஆண்டவரே எங்களுடைய வாசஸ்தலம் குறைவே இல்லாமல் நிறைவாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் பெற்ற சமாதானத்தையும் நிறைவையும் நீங்க தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய போறக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.